காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ அனந்த பத்மநாப ஈஸ்வரர் ஆலயத்தில் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மை திருவாசகம் முற்றோதல் பேரவை சார்பில் பல்வேறு சிவாலயங்களில் உலக மக்கள் நன்மை கருதியும் திருவாசகம் முற்றோதல் வசந்தா தலைமையில் நடைபெற்றது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சாலை தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட சம்ஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அனந்த பத்மநாப ஈஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. இதில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற்ற விழாவில் ஏராளமான சிவ பக்தர்கள் கலந்து கொண்டு திருவாசகம் முற்றோதல் செய்தனர். மதியம் அனைத்து சிவ பக்தர்களுக்கும் அன்னபாலிப்பு நடைபெற்று தொடர்ந்து நான்கு மணி வரை திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையமண்ணா பாவாய் கனக திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பங்குயிலே உன் துணை தோழியும் ஆவன் பொன்னை அளித்த நல்மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் மதிமிசை வந்த.